குருபியோ நமக. காஸ்மிக் கனெக்ஷன்லேருந்து ஜெயலட்சுமி ஸ்ரீராம். நம்ம சனி பெயர்ச்சியை பற்றிய நிகழ்ச்சிகளை பார்த்து விட்டோம். ராகு கேது பெயர்ச்சி பற்றிய நிகழ்ச்சிகளை பார்த்து விட்டோம். இப்பொழுது குரு பெயர்ச்சி, அதை பற்றிய நிகழ்ச்சிகளை பார்க்கலாம். குரு பெயர்ச்சி என்பது இந்த மே மாதம் 2025ஆம் வருடம் 15ஆம் தேதி நடக்கவிருக்கிறது. முழுமையான சுபகிரகமான குரு மே மாதம் 15ஆம் தேதி பெயர்ச்சி அடைந்து இவர் ரிஷப ராசி விட்டு மிதுன ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். 2026ஆம் வருடம் மே மாதம் வரை இவர் மிதுன ராசியில் இருப்பார். இவர் கேந்திர குருவாக வருகிறார். மிதுனம் என்பது ஒரு காற்று ராசி. இந்த பெயர்ச்சி மூலம் ரிஷபம், சிம்மம், துலாம், தனுஷ், கும்ப ராசிக்காரர்களுக்கு குருபலம் ஏற்படும். இந்த பெயர்ச்சிக்கு பின் அக்டோபர் 18ஆம் தேதி அதிசார பெயர்ச்சியாகி மிதுனத்தில் இருந்து கடகத்திற்கு போகிறார். அதிசாரம்னா என்னன்னா ஃபாஸ்ட் ஃபார்வர்ட் அப்படின்னு வச்சுக்கலாம். இருக்கிற இடத்துல இருந்து நியாயமான பீரியடை தாண்டி வேகமாக செல்வது அதிசாரம். அதற்கு பிறகு இவர் நவம்பர் 11ஆம் தேதி பின்னோக்கி நகர்ந்து மீண்டும் மிதுனத்திற்கே போகிறார். இந்த பெயர்ச்சி மூலம் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு என்னென்ன பலன்கள் ஏற்படும் என்று பார்க்கலாம். பொதுவாக கோச்சாரத்தில் நடக்கும் கிரக பெயர்ச்சிகள் மூலம் கணிக்கப்படும் பலன்கள் ஓரளவுதான் தெளிவை கொடுக்கும். காரணம், தனிப்பட்ட ஜாதகத்தில் இருக்கும் கிரக நிலைகள், தசா காலங்கள், தசா புக்தி, அந்தரம், ஜனன ஜாதகத்திலே குருவின் நிலை, குருவுடன் சேர்ந்திருக்கும் மற்ற கிரகங்கள் யார் போன்ற பல நிலைகளை பொறுத்துதான் துல்லியமான பலன்களை கூற முடியும். பொதுவாகவே ஒரு அசுப கிரகத்தின் மீது குரு சென்று அமரும் பொழுது அந்த அசுப கிரகம் தன்னுடைய தன்மையை இழந்து நல்ல பலன்களையே கொடுக்கும். அது சுப பலனாக குரு அதை மாற்றிவிடும். ஒவ்வொரு ராசிக்காரர்களும் இந்த விஷயங்களை மனதில் கொண்டு அதன் பிறகு உங்கள் ராசி பலன்களை தெரிந்து கொண்டால் உங்கள் மனதில் ஒரு தெளிவு கிடைக்கும். இனி ஒவ்வொரு ராசியும் இந்த குரு பெயர்ச்சியால் என்ன விதமான பலன்களை அடையப் போகிறது என்பதை பற்றி தெரிந்து கொள்ளலாம். முக்கியமாக இந்த 2025 எல்லா வருட கிரகங்களும் பெயர்ச்சி அடைவதால் கோச்சாரத்தில் சனியின் நிலை, ராகு கேதுவின் நிலை மற்றும் குருவின் நிலை மூன்றையும் மனதில் கொண்டு மட்டும்தான் நாம் சுய ஜாதகத்தை ஆராய வேண்டும். அதுதான் சரியான முறை. இதன் மூலம்தான் உங்களுக்கு துல்லியமான பலன்களை தெரிந்து கொள்ள முடியும். ஒரு குரு பெயர்ச்சியை மட்டுமே வைத்துக்கொண்டோ, ஒரு ராகு கேது பெயர்ச்சியை மட்டுமே வைத்துக்கொண்டோ, அல்லது ஒரு சனி பெயர்ச்சியை மட்டுமோ வைத்துக்கொண்டோ பலன்களை கூறுவது சரியாகாது. அந்த ஜாதகருக்கு இந்த நான்கு கிரகங்களும் கோச்சாரத்திலே எங்கு அமர்ந்திருக்கின்றது, யாரை பார்க்கிறது, யாரால் பார்க்கப்படுகிறது, யாருடன் சேர்ந்திருக்கின்றது போன்ற பல விஷயங்களை மனதிலே வைத்துக்கொண்டுதான் ஒருவருக்கு நம்மால் சரியான பலாபலன்களை கூற முடியும். மிதுன ராசிக்காரர்களே, உங்கள் ராசியின் விரயஸ்தானத்தை விட்டு குரு இப்பொழுது உங்களுடைய ஜென்மத்திற்கு வருகிறார். எக்கச்சக்கமான ஆசைகளும் எதிர்பார்ப்புகளும் இருப்பவர் நீங்கள். இந்த குரு உங்களுக்கு கேந்திராதிபதியான யோகத்தை கொடுப்பார். உங்கள் ஏழாம் ஸ்தானமாக பாதகஸ்தானத்தில் அவர் பார்வையை பதிக்கின்றார். அந்த பாதகத்தை நிவர்த்தியும் செய்வார். உங்கள் 7 மற்றும் 10ஆம் அதிபதியான இவர் ஒன்றாம் பாவத்தில் இருந்து கொண்டு திக்பலம் அடைகிறார். சிறந்த அறிவாற்றல் உடையவர் நீங்கள். எதையும் விசாலமாக சிந்திக்கக்கூடியவர். இவரது ஐந்தாம் பார்வையாக இவர் துலாம் ராசியை பார்க்கிறார். இதன் மூலம் உங்கள் மனதிலே உள்ள எல்லா விதமான ஆசைகளையும் நிறைவேற்றி வைப்பார். ஐந்தாம் வீட்டை பார்ப்பதன் மூலமாக பாக்கியமும், ஏழாம் வீட்டை பார்ப்பதன் மூலமாக திருமண பாக்கியமும் உங்களுக்கு கைகூடும். ஒரு கௌரவ அங்கீகாரம் உங்களுக்கு காத்திருக்கிறது. உங்கள் பாக்கியஸ்தானத்தின் மீது பதிய இருக்கும் குருவின் பார்வையின் மூலம் உங்கள் தந்தை வழி சொத்து உங்களுக்கு வந்து சேரும். புது தொழில் தொடங்க விரும்பினால் நிச்சயமாக வெற்றி பெறுவீர்கள். புது தொழில் தொடங்க விரும்பினால் நிச்சயமாக வெற்றி கிடைக்கும். பொதுவாகவே பல சுப பலன்களை உங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி கொடுக்கும். உங்கள் பரபரப்பான மனநிலையை மாற்றி அமைதியை கொடுக்கும். மன திருப்தி ஏற்படும். பிஸ்னஸ் பார்ட்னருடன் சுமூக உறவு உங்களுக்கு ஏற்படும். கூடிய விரைவிலே நாம் மீண்டும் சந்திப்போம். வாழ்க வளமுடன்.